நான் வந்து கம்ப்யூட்டர் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். Five sixty nine marks score பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து முதல்வன் நான் முதல்வன் ஸ்கோர் கீழே ப்ரோக்ராம் கழிய எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸோ ஜே HCL கம்பெனியில் வந்து இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ஆஃபர் பண்ணாங்க. டெக்பி ப்ரோக்ராம்னு ஆஃபர் பண்ணாங்க. ஸோ அதில் நான் செலக்ட் ஆகி ஜெயராம் காலேஜில் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் கேட் கண்டக்ட் பண்ணாங்க. அதுலேயும் செலக்ட் ஆகி நான் இப்போ எனக்கு ஆஃபர் வரப்போகுது. அதில் அதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் மதுரையில் ட்ரைனிங் இருக்கும், சிக்ஸ் மந்த்ஸ் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் இருக்குது. அதுக்கப்புறமா ஃபுல் டைம் எம்ப்ளாயி ப்ளஸ் காலேஜும் அவங்களே ஆஃபர் பண்ணுறாங்க, டிகிரிஸ் ஆஃபர் பண்ணுறாங்க சாஸ்திரா யூனிவர்சிட்டியில். ஸோ அதை நான் பர்சியூ பண்ண போகிறேன் நெக்ஸ்ட்.
இதில் கவர்மெண்ட் உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கு? நான் முதல்வன்
கவர்மெண்ட்டில் வந்து நான் முதல்வன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுக்கு வந்து எங்கள் டீச்சர்ஸ் வந்து வீக்லி வீக்லி எங்களுக்கு ஃபுல்லாக சப்ஜெக்ட் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே எங்கள் ஸ்கீம் பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ், நம்ம ஹையர் எஜுகேஷன் என்ன பண்ணலாம் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக எங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. நிறைய எங்கள் ஸ்கூலில் எங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நான் முதல்வர் ஸ்கீம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. ஹையர் ஸ்டடீஸ்க்கு என்ன நம்ம டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
என்னென்ன ஃபண்டுலாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
ஏன்னா இப்போ CUET exam common university entrance test எழுத போகிறேன். அதுக்கும் வந்து ட்ரைனிங் கொடுக்குறது எல்லாமே கவர்மெண்ட்லேயே செஞ்சு கொடுத்தாங்க. ப்ளஸ் எக்ஸாம் ஃபீஸ் எல்லாமே அவங்களே தான் செஞ்சு கொடுத்தாங்க. ட்ரைனிங்கும் ஃப்ரீயாக ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க எங்களுக்கு. மே ஃபிஃப்டீன் வந்து அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறேன். அதை நான் எழுத போகிறேன்.
உங்கள் நேம்?
நான் சிவானி ஸ்ரீ.